இந்த உலகத்திலேயே விலை மதிப்பில்லாத பொருள் என்ன தெரியுமா? தங்கம், வைரம், வைடூரியம், பெட்ரோல், டீசல் இதெல்லாமா? சாச்சா, தண்ணிங்க, தண்ணி. மற்ற பொருட்கள் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், ஆனால் தண்ணி இல்லாமல் அஞ்சு நாட்களை கூட நம்மளால் தாண்ட முடியாது. அப்படிப்பட்ட தண்ணி இந்த உலகத்தில் குறைஞ்சிட்டு இருக்கா? உலகமே எழுபத்தஞ்சு பர்சன்ட் தண்ணியால் கவர் ஆகியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி தண்ணி தட்டுப்பாடு ஏற்படுது? This is unsigned zero day. Cape டவுனில் ஜீரோ டே அனௌன்ஸ் பண்ணதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் முதல் சிட்டியாக பெங்களூரில் ஜீரோ டே அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே மாதிரி உலகம் முழுக்கவே ஐம்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான சிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தட்டுப்பாடால் மிக பெருசாக பாதிக்கப்படுது. ஜீரோ டேனா அந்த நொடி, அந்த நாள் அந்த சிட்டியில் தண்ணி இல்லைன்னு அர்த்தம். கவர்மெண்டால் அங்கே வாழ்கிற மக்களுக்கு தண்ணீர் ப்ரொவைட் பண்ண முடியல. தண்ணீர் அதாவது ஃப்ரெஷ் வாட்டர் தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். நம்ம இந்தியாவை சுற்றி தான் மூணு பெருங்கடல் ஓடிட்டு இருக்கே, அதில் இல்லாத தண்ணியா அதை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே, அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த உலகமே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தண்ணியால் தான் நிரம்பியிருக்கு. அதனால தான் நம்ம பூமிக்கு என்ன ஒரு குட்டி பட்ட பெயருமே இருக்கு, த ப்ளூ மார்பிள். அதாவது space லேருந்து பார்க்கும்போது தண்ணீரால் நிரப்பப்பட்ட இந்த உலகம் நீல கலரில் இருக்கும், நல்லா இருக்கும்ல பார்க்க. அதுக்காக எல்லா தண்ணியுமே நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியாது. சிம்பிளாக நம்ம பூமியில் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தண்ணீர் இருக்கிறது உண்மைதான். ஆனால் பூமி தண்ணியால் நிரம்பி இல்லை, தண்ணியால் சூழப்பட்டிருக்கு, ஆர் கவர் பண்ணப்பட்டிருக்கு. சிம்பிளாக சொல்ல போனோம்னா உங்கள் கையில் ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கோங்களேன். அந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை நீங்கள் தரையில் கொட்டினீங்கன்னா அது எவ்வளோ தூரம் படரும், அந்த மாதிரி தான் நம்ம பூமியை வந்து லிட்டலாக தண்ணியால் கோட் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லா தண்ணியுமே ஒரு பந்து போல் நீங்கள் உருவாக்குனீங்கன்னா, அதாவது கடலில் இருக்க ஏரி, குளம், குட்டைன்னு சொல்லி எல்லா தண்ணீருமே நீங்கள் ஒரு பந்து போல் உருவாக்குனீங்கன்னா அந்த தண்ணீர் நம்ம நிலவோட நிலவு சைஸ் தான் இருக்கும். நம்ம நிலவுக்கே ஒரு நிலவு இருந்தால் அது என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் தான் அந்த தண்ணீரே இருக்கும். பூமியில் இருக்க மொத்த தண்ணீரே இவ்வளோ தான். இருந்தாலும் இவ்வளோத்தையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. இதில் almost ninety seven percentage saline water, அதாவது நம்மளால் உபயோகப்படுத்த முடியாத தண்ணீர். நம்ம கடல் தண்ணீர்லாம் எடுத்து குடிக்க முடியாது, அளவுக்கு அதிகமான உப்பு இருக்கும். டீசாலினேஷன் பண்ணி வேணால் குடிக்கலாம். ஸோ இதில் மிச்சம் இருக்கிற அந்த மூணு பர்சன்டேஜில் தான் ஃப்ரெஷ் வாட்டர் அடங்கியிருக்கு. இந்த ஃப்ரெஷ் வாட்டருமே நம்ம மூணு பர்சன்டேஜ் எடுத்து அப்படியே குடிச்சிட முடியாது. இந்த மூணு பர்சன்டேஜை மூணாக பிரிச்சுக்கலாம். அதில் அதிகப்படியான தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா போலார் ஐஸ் கேப்ஸில் மாட்டியிருக்கு. அதாவது துருவ பகுதிகளில் இருக்க ஐஸ் லேண்ட்ஸில் அதிகமான தண்ணீர் மாட்டியிருக்கு. கிட்டத்தட்ட முக்காவாசி ஃப்ரெஷ் வாட்டர் ஐஸுக்குள்ளே தான் இருக்குது. அந்த ஐஸை உடச்சி எடுக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். கிளைமேட் சேஞ்சஸ் வரை இப்போதைக்கு நடந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் அந்த தண்ணீரும் உருகி, அதாவது ஃப்ரெஷ் வாட்டரும் உருகி கடலோட கலந்துட்டு இருக்கு. அதாவது ஐஸுக்குள்ளே மாட்டிருக்க அந்த ஃப்ரெஷ் வாட்டரும் கடலோட இப்போதைக்கு கலந்துட்டு இருக்கு. இந்த முக்காவாசி ஐஸில் மாட்டிருக்க அந்த ஃப்ரெஷ் வாட்டர் போக மிச்சம் இருக்க ஃப்ரெஷ் வாட்டர் தான் குளம், குட்டைகள், ஏரிகள் அண்ட் மிக முக்கியமாக கிரவுண்ட் வாட்டர், அதாவது நிலத்தடி நீராக இருக்குது. ஐஸை தாண்டி அதிகபட்ச தண்ணீர் நிலத்தடி நீராக தான் இருக்குது. பட் இந்த நிலத்தடி நீருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணீராலாம் கிடையாது. இதுலையுமே பெர்மாஃப்ராஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது மண்ணோட கலந்த நீர். அண்ட் இதில் சில இடங்கள்ல மண், நீர் ப்ளஸ் ஐஸ் சொல்லி எல்லாமே கலந்துருக்கும். அதுதான் அதிகம். சாயில் மாய்ஸ்சர், நில ஈரப்பதம் சொல்லுவாங்களே, மண்ணோட அந்த தண்ணீர் மிக்ஸ் ஆகியிருக்கும். அதை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இருக்க அந்த நிலத்தடி நீர்லையுமே முக்காவாசி ஐஸாக மாறி இருக்கு, பெர்மாஃப்ராஸ்டாக இருக்கு.
அதில் மிச்சம் இருக்கிறத தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அக்விஃபர்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு மழை பெய்யும் போது இல்லைனா அதிகப்படியான தண்ணீர் ஓடுற அந்த இடத்துல தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் மூலியமாக ஊடுருவி பெட்ராக் அடையும். பெட்ராக்கை தாண்டி தண்ணீர் போகாது. ஸோ பெட்ராக்குக்கு மேலே கல் மண்ணுன்னு சொல்லி எல்லாத்துலேருந்துமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி தண்ணீர் அங்கே சேவ் ஆகும். இந்த இடத்த தான் அக்விஃபர்னு சொல்லுவாங்க. இந்த அக்விஃபர் தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறும். நம்ம இந்தியாவே எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வித்தியாசமான அக்விஃபர்ஸ் இருக்கு. இந்த இடத்துல தான் நிலத்தடி நீர் சேவ் ஆகியிருக்கும், ஸ்டோர் ஆகியிருக்கும். ஸோ மழை இல்லாத காலங்களில் மனிதர்கள் எல்லாமே இந்த அக்விஃபர்லேருந்து தான் தண்ணீர் எடுக்கிறாங்க. இந்த அக்விஃபரில் ப்ரெஷர் அதிகமாகும் போது அதுதான் ஊற்றா பெருக்கெடுத்து வெளில ஓடி வரும். நம்ம போரு மெட்ரோன்னு சொல்லி எல்லாமே இந்த அக்விஃபர் நிலத்தடி நீர்லேருந்து தான் எடுக்கிறோம். தரைக்கு மேலே ஓடக்கூடிய குளம், குட்டைகள், ஏரிகளை தாண்டி அதிக அளவு தண்ணீர் இந்த அக்விஃபரில் தான் ஸ்டோர் ஆகியிருக்கு. அதாவது அக்விஃபரில் இருக்க தண்ணீரோட கம்பேர் பண்ணும்போது குளம், குட்டை, ஏரிகளில் இருக்க தண்ணீர் வெறும் ஒன் பர்சன்டேஜ். இதெல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர். அதாவது மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீர் தான் அக்விஃபர்ஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த கிரவுண்ட் வாட்டரை நம்பி தான் ஹியூமன் பாப்புலேஷன் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுமே வாழ்ந்துட்டு இருக்கு. அக்விஃபர் பொய்த்து போனாதான் அதை ஜீரோ டேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ bangalore அண்ட் கேப் டவுனில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பொய்த்து போகிற அந்த சமயத்தில் அந்த சிட்டிக்கு தண்ணீரை சப்ளை பண்ண முடியாது. ஸோ சப்ளை பண்ண முடியாத அந்த சுச்சுவேஷனில் தண்ணீர் இல்லாமல் அந்த சிட்டி அன்னைக்கு ஜீரோ டேங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு பெங்களூருக்கு ஏற்பட்டிருக்கு. சரி, இந்த அக்விஃபர் பொய்த்து போகுமா? எஸ். இப்போ அக்விஃபரை நீங்கள் ஒரு டேங்காக கன்சிடர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளால ஓரளவுக்கு தான் தண்ணீர் எடுக்க முடியும். அதுக்கு மேலே டேங்க்லேருந்து தண்ணீர் எடுக்க எடுக்க என்ன ஆகும், டேங்க்கு காஞ்சு போயிடாது. பட் இந்த அக்விஃபர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிரம்பிக்கிட்டே இருக்கும். அதாவது மழை பெய்யும் போதோ இல்லை அந்த பக்கம் ஏதாவது ஒரு வெள்ளமோ ஆறோ ஓடும்போது இந்த அக்விஃபர் ஆட்டோமேட்டிக்காக திரும்ப நிரம்பும். பட் இந்த நிரம்ப விடாமல் நம்ம தொடர்ந்து தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்தில் அந்த அக்விஃபர் காலி ஆகிடும். கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சுன்னா உள்ள இருக்க அந்த பாறைகள், மணல்கள் அந்த இடத்த ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணும். சிம்பிளாக அக்விஃபரோட அந்த டேங்க் கெப்பாசிட்டிங்கிறது குறையும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த அக்விஃபரை காலி பண்ண காலி பண்ண அந்த டேங்க் கெப்பாசிட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அக்விஃபரே இல்லாமல் அந்த இடம் கம்ப்ளீட்டாக மூடப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி தான் மெக்சிகோவில் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் மெக்சிகோவை அந்த அக்விஃபர் தண்ணியை நம்பி தான் ஓடிட்டு இருக்காங்க. இதில் அவங்க அளவுக்கு அதிகமான தண்ணீர் எடுக்க எடுக்க அந்த அக்விஃபர் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டுட்டு இருக்கு. லிட்டரலாக அந்த சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அக்விஃபேரை அந்த சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ வரைக்கும் பெங்களூருக்கு வரல. அக்விஃபேர் பாசிபிளி ஃபுல்லாக காலியாகி இருக்காது, பட் காலியாகிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கலாம். கேப் டவுனுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் நெருங்கிச்சு. ஸோ அந்த நெருக்கிற அந்த சமயத்தில் கவர்மெண்ட் வந்து ஒரு நாளை கெடு வச்சு இந்த நல்ல ஜீரோ டே அனௌன்ஸ் பண்ணிடுவோம், தண்ணீரை கம்மியாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மக்கள் உஷாராகி ஆத்தி தண்ணி இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வழக்கத்தை விட தண்ணீரை ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணீர் கம்மியாக செலவாகிற அந்த சமயத்தில் அந்த அக்விஃபேரோட அளவு பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பெய்த மழை இந்த அக்விஃபேரை நிரப்ப முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜீரோ டேலேருந்து கேப் டவுன் தப்பிச்சாங்க. தண்ணீரை பற்றின உண்மைகள் அவங்களுக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. தண்ணி தான் இருக்கேடா அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக அவங்க செலவு செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணீரை பாதுகாக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஒரு அக்விஃபயர் நிரம்புறதுக்கு எப்படியும் நூறு இருநூறு வருஷங்களாகும் கம்ப்ளீட்டாக நிரப்ப. முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணீரை பாதுகாக்க ட்ரை பண்ணாங்க. இப்படி பாதுகாக்கிற அந்த சமயத்தில் அந்த அக்விஃபயரோட அளவு மெயின்டைன் பண்ணப்பட்டுச்சு. அந்த அளவு குறைஞ்சிட்டு தான் என்ன நடந்திருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இந்தியாவில் ரிப்பீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் எடுத்த ஒரு சர்வேல கிட்டத்தட்ட நூற்றி எட்டு கியூபிக் கிலோமீட்டர் அளவுக்கு தண்ணீர் கொண்டிருக்க ஒரு மிக பிரம்மாண்டமான அக்விஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு அடி தண்ணி குறைஞ்சிருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்க. இப்படியே போச்சுன்னா இந்தியாவுக்கே மொத்தமாக நீங்கள் ஜீரோ டே அனௌன்ஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுங்கிற மாதிரியும் வார்னிங் கொடுத்துருக்காங்க. கடந்த பத்து வருஷத்திலேயே ஆல்மோஸ்ட் அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் அக்விஃபயர் கம்ப்ளீட்டாக ட்ரை அவுட் ஆயிடுச்சு. திரும்ப உயிர் பெறாத சுச்சுவேஷனில் அஞ்சு பர்சன்டேஜ் அக்விஃபயர் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. பதினேழு பர்சன்டேஜ் அக்விஃபயர்ஸ் இன்னும் அழியிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நார்த் வெஸ்ட் அண்ட் சவுத் சைடில் இருக்க அக்விஃபயர்ஸ் இதில் அதிகமாக பாதிக்கப்படலாம்ங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இந்த பதினேழு பர்சன்டேஜ் அக்விஃபயருக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்களே, இது கம்ப்ளீட்டாக ட்ரை அவுட் ஆயிடுச்சுன்னா தமிழ்நாடு மிக பெருசாக பாதிக்கப்படும். இதுலேயுமே கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒன்பது பர்சன்டேஜ் அக்விஃபைர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் இருக்க அந்த நிலத்தடி நீரை கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு பொல்யூஷன் நடந்திருக்குங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. யூஎஸ் சைனாவை விட இந்தியாவில் தான் அதிகப்படியான கிரவுண்ட் வாட்டரை பற்றினா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்க கிரவுண்ட் வாட்டரே பொல்யூட் பண்ணுறோன்னா அதுக்கப்புறம் என்னங்க, ஏரி குளம் குட்டைகள் அங்கே இருக்க தண்ணீரெல்லாம் நம்ம வந்து ரசாயன கழிவு பிளாஸ்டிக்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தா இந்தியாவோட நிலத்தடி நீரே almost eight to nine percentage pollute ஆகிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படியே போச்சுன்னா அடுத்த ரெண்டு மூணு செஞ்சுரியில் இந்தியாவுக்கே ஜீரோ டே அனௌன்ஸ் பண்ண வேண்டியது தான் அப்படிங்கிற சுச்சுவேஷன் ஏற்படும். அந்த அளவுக்கு நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரீஃபில் ஆகக்கூடிய அந்த நிலத்தடி நீரை நம்ம நிலத்துக்குள்ளேயே பாதிச்சிட்டோம்னா அதை கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அது என்னதான் ரீஃபில் ஆனாலும் பொல்யூட் ஆனதை நம்மளால தொடக்கூட முடியாதுல்ல. இது பத்தாத குறைக்கு நம்ம இந்தியாவில் மொத்தம் ரெண்டு பருவகால மழைகளை மட்டும் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மழையோட அளவும் கடந்த ரெண்டு மூணு வருஷங்களை குறைச்சிருக்கான். எல்னினோங்கிற ஒரு இயற்கை மாற்றம் நடக்கிற அந்த காரணத்தினால இந்தியாவோட மழை அளவுங்கிறது குறைஞ்சு நிலத்தடி நீரை ரீஃபில் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கோமா. இப்படியே போச்சுன்னா தண்ணீர் இல்லாமல் ஒவ்வொரு சிட்டியாக ஜீரோ டேங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்படும். தண்ணீர் ஒரு மிக முக்கியமான மிக அத்தியாவசியமான ஒரு பொருளுங்க. அண்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம பூமியில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல தண்ணீர், இப்போ நீங்கள் குடிக்கிறது நான் குடிக்கிறது, இந்த எல்லா தண்ணீருமே ரீசைக்கிள் பண்ணப்பட்ட தண்ணீர் தான். அதாவது இப்போ பாட்டிலில் நீங்கள் குடித்த இதே தண்ணீர் தான் டைனோசஸும் குடிச்சிருக்கு. அப்போ யூஸ் பண்ண அதே தண்ணீர் தான் இப்போது நம்ம திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பூமியை விட இந்த பூமியில் இருக்க அந்த தண்ணீருக்கு வயசு அதிகமாக. அப்படிப்பட்ட தண்ணீரை கடந்த ஒரு நூறு வருஷங்களில் தான் நம்ம ஒரு மட்டமான பொசிஷனுக்கு தள்ளியிருக்கோம். அதிகமாக பொல்யூட் பண்ணுறது, தேவையில்லாமல் தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறது, அதிக அளவு தண்ணீரை நிலத்திலிருந்து உறிஞ்சி எடுக்கிறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு தண்ணீர் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கடந்த நூறு வருஷத்தில் தான் தண்ணீரை பொல்யூட் பண்ணுறதையுமே தாண்டி அதிகமாக வேஸ்ட் பண்ணவும் செஞ்சுருக்கோம். ஏன்னா மற்ற பொருட்களை காட்டிலும் தண்ணீர் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே கிடைச்சிது. டெய்லியும் அன்றாடம் யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக இருக்க அந்த சமயத்தில் தண்ணி தானடா அப்படின்னு சொல்லி கடந்து போகிற ஒரு சுச்சுவேஷனில் தான் மனிதர்கள் இருக்காங்க. சிறு துளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போவே சேமிக்க ஆரம்பிச்சாதான் நம்முடைய அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு துளி தண்ணீராவது தேருங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, உணவை காட்டிலும் எல்லா மனிதர்களுக்குமே தண்ணீர் அத்தியாவசியமான ஒரு பொருள். அப்படிப்பட்ட நீரை சேமிக்க கற்றுப்போம். This is Unsigned signing off.